வணக்கம், welcome to Natraj Academy. நாள்தோறும் நான்கு. 14ஆம் நாளுக்கான வினாக்கள். தவறான இணையை கண்டறிக. நிருமித்த, உருவாக்கிய, விளைவு, வளர்ச்சி, அசதி, சோர்வு, சமூகம், அரசன், குழு. பாரதிதாசன் பற்றிய தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க. இவரின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பாரதியாரின் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். இவர் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு போன்ற கருத்துக்கள் இடம்பெறும். இவரை புரட்சிக்கவி, பாவேந்தர் என்றும் சிறப்பிக்கப்படுகிறார். 2 4 தவறு, 3 1 தவறு, 1 மட்டும் தவறு, அனைத்தும் தவறு. சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலை எழுதியவர் யார்? லாலா லஜபதி ராய், மகாத்மா காந்தி, சுவாமி தயானந்த சரஸ்வதி, கைலாஷ் சத்யார்த்தி. மீபோமா காண்க. Bracket x power 4 minus 1 bracket x square minus 2x plus 1. பதில் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 13ஆம் நாளுக்கான விடைகள். 10வது தடவையாக விழுந்தவனுக்கு முத்தமிட்டு சொன்னது பூமி, 9 முறை எழுந்தவன் அல்லவா நீ என்பது ஈரோடு தமிழன்பன் கூற்று. பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர், கிழக்கையும் மேற்கையும் இணைத்த தீர்க்கதரிசி என்று அழைக்கப்படுபவர் தாகூர். சுண்ணாம்பு நீரை பால் போல் மாற்றும் வாயு கார்பன் டை ஆக்சைடு. ஒரு விட்டமும் உயரமும் உடைய உருளை, கூம்பு, கோளம் ஆகியவற்றின் கன அளவுகளின் விகிதம் 3:1:2. மேலும் வினாக்களுக்கு Natraj Academy யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.